வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக ஆராய்வோம். தேவைப்பட்டால் இடைநிறுத்தம் செய்ய முடியும். நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் நெருக்கமாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை உங்களுடன் ஒப்பிடுவோம். EBay Inc, ticker EBAY. இந்த மதிப்பாய்வு ஆகஸ்ட் 01, 2025 இன் தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets அமைப்பு EBay Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. தி இன்டர்நெட் 59 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் 4. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 2.9 புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால், ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த பங்குச் சந்தைக்கான சராசரி மதிப்பீடு 1.8 புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. 4க்கு எதிராக EBay Inc. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல் EBay Inc மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை பார்ப்போம். EBay Inc 68% மாற்றத்தை காட்டியது. 33.1% துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் EBay Inc $42.3 billion மதிப்புடையது. $11,248 பில்லியன் என்ற துணைப்பிரிவின் மூலதனத்துடன் நிறுவனத்தின் புத்தக மதிப்பு $4.89 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இருப்புநிலை மூலதனம் $1,087 பில்லியன், துணைப்பிரிவு $1,087 பில்லியன் மதிப்புடையது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு EBay Inc சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 0.376%, புத்தக மதிப்பு மூலதனம் 0.45%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. ஆய்வின் கீழ் நிறுவனத்தின் நிதிப் பொறுப்புகள் $7.234 பில்லியன் ஆகும்.
புத்தக மூலதனத்திற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் 148% ஆகும். நிறுவனத்தின் கடன்களின் முடிவு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் ஏப்ரல் 19. துணைப்பிரிவுக்கான சராசரி ஆகஸ்ட் 30. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் லாபம் $2,184 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $2,739 மில்லியன் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் 4. துணைப்பிரிவு 7 இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருமானம் $10.5 பில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $12,620 மில்லியன் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்புநிலை 20.8%, துணைப்பிரிவுக்கான சராசரி 22.9%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.509% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 35% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு 3,678 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு 4,974 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு 189.9 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரி 16 1 500. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு $913 ஆயிரம். துணைப்பிரிவு 706 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியரின் மதிப்பெண் விற்பனை நல்லது 0.5 புள்ளிகள்.
துணைப்பிரிவு சராசரியான 1%-உடன் ஒப்பிடும்போது குறுகிய பங்குகள் 4.5% உள்ளன. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 77% அளவை காட்டுகிறது. EBay Inc. துணைப்பிரிவுக்கு RSI நிலை 14, 71%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு தோராயமாக $91.74 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக 83.8 ஆகும். ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். இது கிடைக்கிறது பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. வரிசை அட்டவணையில் தற்போதைய பருவத்தில் குறிப்பு அமைப்பு மூலம் முன்னர் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக EBay Inc. தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. தற்போதைய வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.